எல்லா பாருங்க ட்விட்டர் ஐடியில இருந்து எல்லாத்துலயும் தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டேன் பெருசா. தயவு செஞ்சு அதை அழிச்சிருங்க, பாக்குறப்பல வெறியாகுது. ஒரு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் நீங்க போய் நடவடிக்கை எடுத்தேன், அவனை சுட்டு பிடிச்சேன் அப்படிங்கிறத தாண்டி இப்ப அந்த பெண்ணுக்கு நடந்திருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் இருக்குல்ல, அந்த ஆண் நண்பரை வந்து தாக்கி அந்த பையனை அருவாளால வெட்டி காரெல்லாம் கண்ணாடிலாம் அருவாளால உடைச்சு அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்ணி ஆடையே இல்லாம அந்த பொண்ணை வந்து தூக்கி போட்டுட்டு போயிருக்காங்க. இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு இந்த யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது. இந்த தமிழக அரசு அதுல இருந்து என்ன பாடம் கத்துக்குச்சு? என்ன சட்டத்தை கடுமையாக்குனீங்க நீங்க? அதுக்கப்புறம் என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? ஏன் தொடர்ந்து பெண்களுக்கு எதிராக இவ்வளவு பாலியல் குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு, பெண்கள் வெளியில வர்றதுக்கே யோகிதை இல்லாம இருக்குன்னு நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கோமே, நீங்க தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? உடனே இந்த ஊபிசுங்க என்ன கேக்குறான், உனக்கு அங்க என்ன வேலை, உனக்கு இங்க என்ன, எங்க போனாலும் தமிழ்நாடு தானே இது, தலிபான் நாடு இல்ல. வெட்கமே இல்லாம சொல்லிக்கிறானுங்க. திமுக ஆட்சியில தான் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை பெண்கள் தைரியமா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களாம், அதனால இவ்வளவு ஆயிருக்கான். அதே போன ஆட்சியில அப்படி இல்ல. வெக்கமா இல்ல உங்களுக்கு இப்படி எல்லாம் பேசுறதுக்கு? பெண்களோட பாதுகாப்பு மேல வந்து நாங்க எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்க மாட்டோம், சட்டம் ஒழுங்கு என்னோட நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கு, பெண்களுக்கு எதிரான குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம். இப்படிலாம் சும்மா போட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு கேமரா முன்னாடி பேசிட்டாச்சா? கனிமொழி அக்கா எங்க? நீங்க இந்த எப்ப பார்த்தாலும் நிதி பற்றாக்குறை நிதி பற்றாக்குறைம்பீங்க. கனிமொழி அக்காவுக்கு வந்து மெழுகுவர்த்தி வாங்குறதுக்கு நிதி இல்லையா என்னன்னு தெரியல. நாங்க வேணா எங்க காசுல வாங்கி தரோம் மெழுகுவர்த்தி, எடுத்துட்டு ஊர்வலம் போங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி ஊர்வலம் போங்க சென்னையில. அதாவது இந்த திமுகவுக்கும் பத்து ரூபாய்க்கும் ஏதோ ஒரு இது இருக்கும் போல இருக்கு, பூர்வ ஜென்மத்துல ஏதோ கர்மா இருக்கும் போல இருக்கு. பத்து ரூபா அப்படின்னாலே முன்னாடி பத்து ரூபா பாலாஜி பத்து ரூபா பாலாஜின்னு சொல்லி நமக்கு எல்லாம் தெரியும். அடுத்து இதுல என்ன பத்து ரூபான்னு பாத்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா நோட்டு கொடுத்துறது. அந்த பத்து ரூபா நோட்டை கொண்டு போய் நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அந்த பத்து ரூபா நோட்டுக்கான சீரியல் நம்பர் வந்துரும் போல இருக்கு. அதை பார்த்துட்டு ஓ அந்த பத்து ரூபா நோட்டு வச்சிருக்க அப்படின்னா உங்களுக்கு வேலை.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மகளிரணி சமூக ஊடக அமைப்பாளரான சுமதி மேகவர்ணம் மேம் தான். மேம் வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், அதாவது அப்பா ஆட்சியில் வந்து இப்போ திடீர்னு அடுத்தது மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அதாவது கோவையில் நடந்த கூட்டு பாலியல் வன்புணர்வு பிரச்சனை. இதில் வந்து போலீஸ் மேலே குற்றம் சாட்டப்படுதே மேம். எங்கேயுமே தவறு நடக்கிறது சகஜம் தானே. பட் ஆனால் ஸ்டெப்ஸ் எடுத்துட்டாங்களா மேம்? சுட்டு வேற பிடிச்சிருக்காங்க.
அதாவது நம்ம திரும்ப திரும்ப சொல்றது தான், ஒரு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் நீங்க போய் நடவடிக்கை எடுத்தேன் அவனை சுட்டு பிடிச்சேன் அப்படிங்கிறத தாண்டி இப்ப அந்த பெண்ணுக்கு நடந்திருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் இருக்குல்ல, நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த பொண்ணு வந்து ஒரு ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துல தான் நின்று பேசிட்டு இருக்கு, அது கொஞ்சம் இந்த ஏரியாவா தான் இருக்கு. ஸோ அங்க போய் அந்த பெண்ணை வந்து அந்த அந்த ஆண் நண்பரை வந்து தாக்கி அந்த பையனை அருவாளால வெட்டி காரெல்லாம் கண்ணாடிலாம் அருவாளால உடைச்சு அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்ணி ஆடையே இல்லாம அந்த பொண்ணை வந்து தூக்கி போட்டுட்டு போயிருக்காங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த ஒரு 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 அஞ்சு வயசு ஆறு வயசு இருக்க குழந்தைய வந்து நீங்க ட்ரெஸ் இல்லாம நிக்க சொன்னா நிக்குமா?
அந்த பெண்ணுக்கு அது எவ்வளவு பெரிய மன உளைச்சல் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நீங்க அவனை சுற்றலாம், என்ன வேணா பண்ணலாம், அந்த பொண்ணுக்கு கவுன்சிலிங் கொடுக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். இனி வாழ்நாள் முழுக்க அந்த பெண்ணுக்கான அந்த மன உளைச்சலும் அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் அந்த அந்த உறவினர்களுக்கும் இருக்க ஒரு மன உளைச்சல்ங்கிறது அந்த பொண்ணை பெற்றவங்களுக்கு தான் தெரியும், அதோட வலி என்ன, வேதனை என்ன அப்படின்றது. அப்போ நாங்க திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, இந்த ஆட்சியில ஒரு தப்பு நடக்குதுன்னா, இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு இந்த யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது. இந்த தமிழக அரசு அதுல இருந்து என்ன பாடம் கத்துக்குச்சு, என்ன சட்டத்தை கடுமையாக்குனீங்க நீங்க, அதுக்கப்புறம் என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க, ஏன் தொடர்ந்து பெண்களுக்கு எதிராக இவ்வளவு பாலியல் குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு, பெண்கள் வெளியில வர்றதுக்கே யோகிதை இல்லாம இருக்குன்னு நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கோமே, நீங்க தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? பெண்கள் பாதுகாப்பா வெளியே வர்றதுக்கான ஏதாவது ஒரு மெஷர்மெண்ட்டை எடுத்திருக்கோம். இந்த இடத்துல நாங்க வந்து எங்கெங்கெல்லாம் பெண்கள் வந்து இன்னைக்கு பெண்கள் வந்து டே நைட்டா வெளியே போயிட்டு இருக்காங்க. நீங்க என்ன மம்தா பானர்ஜி மாதிரி சொல்ல போறீங்களா, நைட்ல எதுக்கு வெளியே வரீங்க அப்படின்னு கேட்க போறீங்களா? இன்னைக்கு நைட் ஷிஃப்ட் பாக்குறாங்க பெண்கள், நைட்டு பத்து மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு வெளியில வர பெண்கள் வீட்டுக்கு போய் தானே ஆகணும். பத்து மணிக்கு வேலை முடிச்சுட்டு ஆபீஸ்ல படுத்து தூங்கிட முடியுமா? அதுக்கப்புறம் அங்கேருந்து டிராவல் பண்ணி வீட்டுக்கு வந்து தானே முடியும். உடனே இந்த ஊபிசுங்களா என்ன கேட்கறான், உனக்கு அங்க என்ன வேலை, உனக்கு இங்க என்ன, எங்க போனாலும் தமிழ்நாடு தானே இது, தலிபான் நாடு இல்லைல்ல. ஆஹ் நீங்க என்ன எங்க போனாலும் உனக்கு எப்படி நாங்க பாதுகாப்பு கொடுக்கறத விட உனக்கு என்ன வேலை, இது எப்படி இதை செய்வோம் அப்படின்னா அந்த பயம் விட்டு போறது. ஐயோ இதை செஞ்சோன்னா அவ்வளவுதானா நம்மளை தொலைச்சிருவாங்க அப்படின்ற பயம் விட்டு போறதோட விளைவு இந்த மாதிரி தைரியமா வந்து பெண்கள் மேல கை வைக்கிறது. அது எப்படிங்க இந்த இருபத்தொன்னுக்கு அப்புறம் இந்த இத்தனை நடக்குது? இரு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருந்து இப்பக்குள்ள கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகமா இருக்குங்கிறாங்க. கேட்டா வெட்கமே இல்லாம சொல்லிக்கிறானுங்க, திமுக ஆட்சியில தான் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை பெண்கள் தைரியமா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களாம், அதனால இவ்வளவு ஆயிருக்கான். அதே போன ஆட்சியில அப்படி இல்லை. வெக்கமா இல்லை உங்களுக்கு இப்படி எல்லாம் பேசுறதுக்கு? இப்படி நீங்களா கேவலமா முட்டு கொடுக்கணும்னு உங்களுக்கு எல்லாம் அது அவசியம் இருக்கா? நாங்க திரும்ப திரும்ப சொல்றதுதான், பிரச்சனை இருக்கு, தப்பு நடந்திருக்குன்னா அதை ஒத்துக்கிட்டு அதை என்ன சரி செய்யணும் அப்படின்ற நீங்க ஒரு பாடத்தை கத்துக்கலைன்னா நீங்க அதை மூடி மறைச்சு இதை பண்றதுதான் பாக்குறீங்க. மணிப்பூர் இஷ்யூக்கு முதல்வர்ல இருந்து உதயநிதியில இருந்து க கனிமொழியில இருந்து எவ்வளவு ட்வீட்டு போட்டு கதர்னீங்க. கனிமொழி அக்கா மெழுகுவர்த்தி தூக்கிட்டு போனாங்களா தெருவுல? யாராவது ஒரு ட்வீட் போட்டிருக்காங்களா கோயம்புத்தூர்ல நடந்ததுக்கு? கோயம்புத்தூர் எங்க இருக்கு? கோயம்புத்தூருக்கு ஏன் முதல்வர் எதுவுமே ட்வீட் போடல, எதுவுமே பேசல, என்ன அப்படி அமைதியா இருக்காரு? ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் சேர்ந்துக்கிட்டு வாயை திறங்க முதல்வரே, பதில் சொல்லுங்க முதல்வரேன்னு சொல்லி அவரை டேக் பண்ணி டேக் பண்ணி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. நயினார் நாகேந்திரன் அவர்கள இருந்து பிஜேபியில இருந்து ஏடிஎம்கேல இருந்து எல்லாம் கேள்வி கேட்கறாங்க, வாயை திறங்க முதல்வர் முதல்வர். ஏன் இப்படி மௌனத்துல இருக்கீங்க? பதில் சொல்ல முடியாத ஒரு ஒரு கடுமையான அசௌகரியத்துல இருக்கீங்கல்ல. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? பெண்களோட பாதுகாப்பு மேல வந்து நாங்க எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்க மாட்டோம், சட்டம் ஒழுங்கு என்னோட நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கு, பெண்களுக்கு எதிரான குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம். இப்படிலாம் சும்மா போட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு கேமரா முன்னாடி பேசிட்டாச்சா என்னங்க நடவடிக்கை எடுக்கிறீங்க? ஒரு பொம்பளை புள்ள மேல கை வச்சா ஐயோ அவ்வளவுதான் நம்மள கொன்றுவாங்க தொலைச்சிருவாங்கன்ற பயம் இல்லைன்னா எப்படி பெண்கள் வெளியில தளமாடுறது? நீங்க என்ன சொல்றீங்க? எல்லா பாருங்க ட்விட்டர் ஐடியில இருந்து எல்லாத்துலயும் தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டேன் பெருசா. தயவு செஞ்சு அதை அழிச்சிருங்க. பாக்குறப்பல வெறியாகுது. பெண்களை வெளியில தலையை காட்ட முடியாத அளவுக்கு நீங்க வச்சுக்கிட்டு தலைகுனிய விட மாட்டீங்களா தமிழகத்தை? இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழகமும் தலை குனிஞ்சு நிக்குதுங்க. இன்னைக்கு இந்தியாவிலேயே பா பாதுகாப்பான மாநிலம் வந்து அமைதி பூங்காவான மாநிலம் வந்து நம்ம தமிழகம். தமிழகத்துல பெண்கள் பாதுகாப்பா இருப்பாங்க, செழிப்பமா இருப்பாங்க, அமைதியான நாடு, அப்படி அமைதியான ஒரு மாநிலம் அப்படின்றது போக இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியில வர முடியல. ஆஹ் என்ன லட்சணமா நீங்க ஆட்சி நடத்திக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறீங்க? பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் ஐம்பது சதவீதம் இருக்கு. போக்சோ வழக்குகள், குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் ஐம்பது சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இதை விட கேவலம் என்னங்க இருக்கு? இதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க? போதை, கஞ்சா, மெத்தபெட்டமைன், என்ன என்ன என்னன்னு சொல்றாங்களே, போதை ஊசி, அது என்னமோ ஐஸ் மாதிரி விதவித விதமா கேள்விப்பட்டதல்லாத போதை வகை வஸ்துக்கள் எல்லாமே வெளியில வருது. என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆட்சி என்ன நடத்திட்டு இருக்கீங்க? கஞ்சாலாம் அப்படியே கரபுரண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. ஸ்கூல் வாசல்ல விக்குது, காலேஜ் வாசல்ல விக்குது. இந்த இந்த கிரைம் நடந்த இடத்துல பாருங்க, கோயம்புத்தூர்ல ஒரு அங்கீகரிக்கப்படாத ஒரு பார் ஒண்ணு அங்க செயல்பட்டு இருக்கு. அங்கதான் சரக்கு அடிச்சுட்டு எல்லாம் வந்திருப்பாங்க போல இருக்கு. எப்படிங்க அங்கீகரிக்கப்படாத பார் இப்படி செயல்படுதுன்னா, ஏதாவது ஒரு போஸ்டர் ரோட்ல விட்டுற ஒரு போஸ்டர்ல ஒரு வயசான பாட்டி செருப்பை கழட்டி அடிச்சிருச்சுன்னு சொல்லி அதை அந்த வீடியோ எடுத்தவனை தேடி போய் பிடிச்சி அரெஸ்ட் பண்றீங்க. அந்த அளவுக்கு உங்ககிட்ட கையில இருக்கு. காவல்துறையை வந்து செயல்படுது சிறப்பா. ஆஹ் ஒரு அங்கீகாரம் இல்லாத பார் எப்படி அங்க செயல்பட்டு இருக்கு? எப்படி நீங்க அதை வந்து விட்டுட்டு இருக்கீங்க? தமிழகம் முழுக்க அங்கீகரிக்கப்படாத பார்கள் ஏகப்பட்டது இருக்கு. எத்தனையோ பேருக்கு அதுக்கு குரல் எழுப்பிட்டு தான் இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? டாஸ்மாக வச்சுக்கிட்டு இங்க நெல் மூட்டையை பாதுகாக்க குடோன் கிடையாது. டாஸ்மாக்ல சாராயம் வைக்கிறதுக்கு அப்படி ஐஃபையா வந்து இது கட்டி போட்டு வச்சிருக்கீங்க ஆஹ் சரக்கை பாதுகாக்கிறதுக்கு. நீங்க இந்த குடி போதை, இந்த போதையாலதான் தமிழ்நாடு நாசமா போயிட்டு இருக்கு. டார்கெட் வச்சு வச்சு நாற்பதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடின்னு சாராயத்தை வித்துக்கிட்டு இங்க பெண்கள் வெளியில வர்றதுக்கே வந்து பயப்படுற அளவுக்கு நிலைமை உண்டாக்கி வச்சிருக்கீங்க. இத்தனைக்கும் இது வந்து எங்கேயோ ஒரு அவுட்டர்ல, எங்கேயோ உள்ள ஒரு பட்டிக்காட்டுல, கிராமத்துல, ஒரு வசதியே இல்லாத இடத்துல நடக்கல. கோயம்புத்தூர், இன்னைக்கு கோயம்புத்தூர் நம்ம என்ன சொல்றோம்? கோயம்புத்தூர் ரொம்ப ஒரு நாகரிகமான ஒரு இதா இருக்கு, ரொம்ப படித்தவர்கள் இருக்கிற இடம், பாதுகாப்பான இடம், பெண்களுக்கு ரொம்ப ஒரு சேஃப்டியான இடம் அப்படிலாம் நம்ம சொல்றோம். கோயம்புத்தூர்ல இப்படி நடந்திருக்கு அப்படின்னா அப்போ ஒட்டுமொத்த தமிழக மக்களும் எப்படி நினைக்கிறாங்க? ஐயோ என்னடா எப்படிடா நம்ம வீட்டுல இருக்க பொம்பளைங்களை வெளியில அனுப்புறது, நம்ம பொம்பளை பிள்ளைங்களை எப்படி, பத்தொன்பது வயசு குழந்தைங்க அது, பத்தொன்பது வயசு பிள்ளை, யோசிச்சு பாருங்க நீங்க, என்னங்க பாதுகாப்பு இருக்கு? எப்படி ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க? திரும்ப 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 இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? கனிமொழி அக்கா எங்க? நீங்க இந்த எப்ப பார்த்தாலும் நிதி பற்றாக்குறை நிதி பற்றாக்குறைம்பீங்க. கனிமொழி அக்காவுக்கு வந்து மெழுகுவர்த்தி வாங்குறதுக்கு நிதி இல்லையா என்னன்னு தெரியல. நாங்க வேணா எங்க காசுல வாங்கி தரோம் மெழுகுவர்த்தி, எடுத்துட்டு ஊர்வலம் போங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி ஊர்வலம் போங்க சென்னையில. ஆஹ் எங்கேயோ மத்திய பிரதேசத்துக்கும் மணிப்பூருக்கும் நீங்க ஊர்வலம் போனீங்கன்னா மெழுகுவர்த்தி ஏத்திக்கிட்டு தமிழ்நாட்டு பெண்களுக்கு எல்லாம் குரல் கொடுக்க மாட்டாங்களா கனிமொழி அக்கா? எதுக்கு எல்லாரும் அமைதியா இருக்காங்க? இத்தனை பேர் கேள்வி கேட்டு இன்னைக்கு இப்ப காலையில முதல்வர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு.
சுட்டு பிடிச்சிருக்கோம், நாங்க வந்து கடுமையான நடவடிக்கை எடுப்போம் சொல்லிட்டு தானே இருக்கீங்க. என்ன செயல்படுத்துறீங்க? ஏன் இன்னும் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்துறதுக்கான அந்த நடவடிக்கையே எடுக்க மாட்டேங்கிறீங்க? இவங்க என்னன்னா ஒரே விஷயம்தான், எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனையா ஒண்ணு பேரை மாத்து, இல்லையா போட்டோ ஷூட் பண்ணு, இது ரெண்டு. போதைப் பொருள் அதிகமா இருக்கு அப்படின்னா அதை ஸ்ட்ரிக்ட் ஆக்குறதுக்கு அதுக்கான ஸ்குவாடு போட்டு அதை எப்படி தடுத்து நிறுத்தணும், எவன் கஞ்சா விற்கிறான் அப்படின்றதெல்லாம் போலீஸ்காரங்க தெரியாம இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கஞ்சா விற்கிறவன் யாரு, இது கள்ளச்சாராயம் விற்கிறவன் யாரு, எவன் வந்து இது கடத்துறான், மெத்து கடத்துறான், எவன் பவுடர் வச்சிருக்கான், இதெல்லாம் போலீஸ்காரங்களுக்கு தெரியாம இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கான ஸ்பெஷல் ஸ்குவாடை போட்டு நீங்க அவங்கள டைட் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் நடக்கும். நீங்களே மேல அரசு நிர்வாகத்துல கண்டு காணாம இருந்துகிட்டு போதைப் பொருளுக்கு எதிராக நீங்க வந்து என்ன நடவடிக்கை எடுத்தாங்க தெரியுமா? அங்கங்க ஒயிட் போர்டை வச்சு போதை இல்லா தமிழகம் சொல்லி எல்லாம் கையெழுத்து போட்டாங்க போர்டுல. யாரு? முதல்வர் உதயநிதி எல்லாம் கையெழுத்து போட்டாங்க. நீங்க போர்டுல கையெழுத்து போட்டா இங்க வந்து போதை இது வந்து ஒளிஞ்சிருமா? ஆஹ் இப்படித்தானே நீங்க ஆட்சி நடத்திட்டு இருக்கிறீங்க. பெண்களுக்கு எதிராக ஒரு பிரச்சனை அப்படின்னா எதுக்காவது ஒரு இந்த பேரை மாத்துறது. ஆதி திராவிடர் நல விடுதிகள்ல வந்து பிரச்சனைங்க, சாப்பாடு இல்லை, டாய்லெட் இல்லை, இருக்கிற இடம் இல்லைன்னா அதுக்கு உடனே சமூக நீதி விடுதின்னு பேரை மாத்துறது. பேரை மாத்துறதுதான் பிரச்சனைக்கான சொல்யூஷனா? இப்படி யாரோ அடிச்சு ஆள் மனசுல பதிய வச்சிருக்காங்க நம்ம முதல்வரை. அதனால இங்க என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு குற்றத்துல இருந்து நீங்க பாடம் கத்துக்க தயாரா இல்ல, அது தப்பு, நம்மளோட நிர்வாகத்திறன் அதை ஒத்துக்கவே நீங்க தயாரா இல்ல. அதோட விளைவுகள் தான் திரும்ப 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 இந்த மாதிரி குற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இப்ப பாருங்க, திருவண்ணாமலையில ரெண்டு காவல்துறை அதிகாரி ஒரு பெண்களை ஒரு பெண்ணை தூக்கிட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்றாங்க. ஒரு குழந்தை திருவள்ளூர்ல ஒரு சின்ன குழந்தை, ஒரு போற குழந்தைய தூக்கிட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்றாங்க. என்னதாங்க பண்ண முடியும்? பத்து வயசு பத்து வயசு பிள்ளையில இருந்து எண்பது வயசு கிழவி வரைக்கும் இங்க பாதுகாப்பே இல்லை. குழந்தைகள் தெருவுல இறங்கி விளையாட முடியல. எப்பங்க குழந்தைங்க விளையாட முடியும்? இன்னைக்கு நம்ம வீட்டு குழந்தைங்க தைரியமா தெருவுல போய் விளையாடு விளையாட விட்டுற முடியுமா? எவ்வளவு பயமா இருக்கு. காலையில எந்திரிச்சு பெண்கள் வெளியில வந்து கோலம் போட முடியுதா? செயின் எடுத்துட்டு போயிடுறானுங்க. ஆஹ் என்னங்க நீங்க? சரி, வெளியில போற பெண்களுக்கு தான் நாங்க வீட்லயே இருக்கேனா வாசல்ல வந்து கோலம் போட வேணாமா? ஒரு காய் வாங்க வேணாமா? கதவே திறக்காதேங்கிறீங்களா? எப்படிங்க இப்படி ஒரு கேவலமான ஆட்சியை நடத்திக்கிட்டு நீங்க இதுல பாத்தீங்கன்னா இப்ப இந்த கோயம்புத்தூர்ல இந்த இன்சிடென்ட் நடந்து பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஊபிசிங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இவங்க ஒரு தனி உலகத்துல இருக்காங்க. அவர் யாரு, இந்த லாலு பிரசாத் யாதவோட பையன் வந்து சொல்லிட்டாராம், இந்தியாவிலே சிறந்த முதல்வர் யாரு அப்படின்னா முது ஸ்டாலின் தான் அப்படின்ட்டாங்களாம். அதை போட்டு இவனுங்க வந்து அப்படியே ஓட்டிட்டு இவனுங்க நம்ம இந்த வடிவேல் சொல்லுவாங்கல்ல, ஐயோ ஐயோ இவங்க நிக்கிறானா நாம அப்படியே கண்டுக்காத மாதிரி போவோம் அப்படின்ற மாதிரி இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இவனுங்க கண்டுக்காத மாதிரி ஆகா இந்தியாவிலே சிறந்த முதல்வர்னு எங்க ஸ்டாலினை சொல்லிட்டாரு அவர் அப்படின்னு சொல்லி இதை தனியா போட்டு ஓட்டிட்டு இருக்காங்க. வெக்கமால இதை போடுறதுக்கு உங்களுக்கு? அதுக்கு கீழே போய் எல்லாம் க களி களி ஊத்துறாங்க. ஏடா டேய் ஏடா கோயம்புத்தூர்ல இவ்வளவு பெரிய இன்சிடென்ட் நடந்திருக்கு, அதை பத்தி பேசுங்கடா அப்படின்னா இவங்க மூணு பேரும் பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் வாயை மூடிட்டு உட்காந்துருக்காங்க. யாரு? முதல்வரும் துணை முதல்வரும் கனிமொழி அக்காவும். இதுக்கெல்லாம் வாயை திறக்க மாட்டாங்க, அப்படியே வாயை பத்திட்டு உட்காந்துருக்காங்க. நாங்க வந்து மத்திய பிரதேசத்துக்குனா பேசுவோம், பீகாருக்குன்னா பேசுவோம், மணிப்பூருக்குன்னா பேசுவோம், தமிழ்நாடுனா பேச மாட்டோம் அப்படின்னு வாயை துண்டை வச்சு பொத்திட்டு உட்காந்துருக்குறாங்க.
மேம், அதே மாதிரி இப்போ நம்ம ஊடகத்தையுமே குற்றம் சொல்ல முடியுமா மேம்? ஆக்சுவலாக அவங்க வந்து நேற்று இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குது, ஆனால் செங்கோட்டையனால் அதிமுகவுக்கு பாதிப்பா, ஏ ஒன் அக்யூஸ்டாக வந்து எடப்பாடி பழனிசாமி, இந்த மாதிரிலாம் விவாதம் நடத்திக்கிட்டு இருக்காங்களே மேம்.
அதுதான் நாங்களும் சொல்றோம். இந்த மீடியாக்கள் ஒட்டுமொத்தமா இந்த திமுக அரசு கையில வச்சுக்கிட்டு நேற்று ஃபுல்லா என்ன நடக்குதுன்னா, முதல்வரின் அனைத்து கட்சி கூட்டம், எஸ்ஐஆர் காலத்தின் கட்டாயமா, இதனால இங்க வாக்காளர்களுக்கு என்ன பிரச்சனை, அதிமுக அதிமுகவுக்கும் செங்கோட்டையனுக்கும் என்ன பிரச்சனை, இவங்க டிடிவியும் ஓபிஎஸ்ஸும் என்ன பண்ணாங்க, இங்க என்னங்க நடந்துகிட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டுல?
ம்
பெண்கள் ஒரு ஒரு பத்தொன்பது வயசு பொண்ணுக்கு இவ்வளவு பெரிய அநியாயம் நடந்திருக்கு. நேத்து நீங்க ஏதாவது விவாதம் நடத்திருக்கணுமா இல்லையாங்க?
ம்
எப்படிங்க நீங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த மீடியாக்களும் இதே எதிர்கட்சியா திமுக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எப்படி இருந்திருக்கும் நேரம்? நேத்து எல்லா ஏ கடை எல்லா டாபிக்கும் ஒத்தவை எல்லா மீடியாக்களும் அப்படியே பத்தி எரிஞ்சிருக்கும். அதே இன்னைக்கு திமுக ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால நீங்க வந்து சம்பந்தமே இல்லாம வேற ஏதோ ஒரு டாபிக் எடுத்து எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்ப இந்த ஒட்டுமொத்த மீடியாக்களும் யார் கையில இருக்கு அப்படின்றதை மக்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். மக்கள் எந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், மக்கள் எந்த விஷயம் நியூஸ் போகக்கூடாது மக்கள்கிட்ட அப்படிங்கறத இந்த மீடியாக்கள் முடிவு பண்ணுது. இந்த மீடியாக்களுக்கெல்லாம் யார் இருக்கா மேல ஹெட்டா உட்காந்துக்கிட்டு திமுக ஆட்டி வச்சுக்கிட்டு இருக்கு. இதுவும் நமக்கு நல்லா தெரியுது. நேத்து எல்லா மீடியாக்களையும் எடுத்து பாருங்க, எந்த சேனல் வந்து இந்த கோயம்புத்தூர் இஷ்யூவை பத்தி டிபேட் பண்ணிருக்காங்க? பண்ணல.
ஓகே மேம். மேம் அடுத்தா பார்த்தோம்னா இப்போ கே நேரு அவர்கள், அதாவது எட்நூற்றி எண்பத்தெட்டு கோடி ரூபா வந்து ஊழல் பண்ணியிருக்கிறதா வந்து அவர் மேலே குற்றச்சாட்டு வைக்கப்படுது. ஆனால் அதெல்லாம் அவர் வந்து நான் அந்த மாதிரிலாம் பண்ண கிடையாது, வீண் பழி என் மேலே சுமத்துறாங்க, என் மேலே வந்து ஃபஸ்ட்டு கையை வைக்கணும்னு நினைக்கிறாங்க பாஜகவினர் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு மேம்.
ஃபர்ஸ்ட் நாள் ஏற்கனவே வச்சாச்சு, ஏற்கனவே ஏகப்பட்ட பேர் லிஸ்ட்ல போயிட்டு இருக்காங்களா. கே கே எஸ் ஆர் அவர், பொன்முடி அவர்கள், இவர் ஜெகத் ரட்சகன், எல்லார் பேர்லையும் தான் ஒரு டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்று ரெண்டு நல்லா ஏகப்பட்டது வெளியிட்டாரு. இல்லைன்னா ஃபர்ஸ்ட்டுங்கிறாரு. திமுக ஊழல்ங்கிறது இது ஃபர்ஸ்டா?
ம்
அதாவது இந்த திமுகவுக்கும் பத்து ரூபாய்க்கும் ஏதோ ஒரு இது இருக்கும் போல இருக்கு, பூர்வ ஜென்மத்துல ஏதோ கர்மா இருக்கும் போல இருக்கு. பத்து ரூபா அப்படின்னாலே முன்னாடி பத்து ரூபா பாலாஜி பத்து ரூபா பாலாஜின்னு சொல்லி நமக்கு எல்லாம் தெரியும். டாஸ்மாக்ல பத்து ரூபாய்க்கு மேல வாங்குறாங்கன்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க இவங்க மேல அதிருப்தியில இருக்காங்க. அடுத்து இதுல என்ன பத்து ரூபான்னு பாத்தீங்கன்னா, இந்த பணிகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்றது. கொடுத்தா அவங்க வந்து அதுக்கு ஒரு டோக்கனா, இந்த நம்ம சினிமாலெல்லாம் பார்ப்போம்ல, ஃபாரின் எல்லாம் போய் ஏதாவது ஸ்மக்லிங் பண்ணுவாங்க, ஒரு பத்து ரூபா நோட்டை ரெண்டா கிழிச்சு ஏ இந்த பாதியை நீ வச்சுக்க அதை ரெண்டையும் ஒட்டி பார்ப்பாங்க.
பாதி நோட்டு.
அந்த மாதிரி இவங்க இதை நம்ம தான் சொல்லுவோமே, விஞ்ஞான ஊழல் பண்றதுல வந்து இவங்க ரொம்ப கரை தேர்ந்தவர்கள் இவங்க. ஏன்னா அவங்க வந்த வழி அப்படி, அவங்க ஐயா அப்படி வழி காமிச்சு கொடுத்துருக்காரு. ஒரு பத்து ரூபா நோட்டு கொடுத்துறது, அந்த பத்து ரூபா நோட்டை கொண்டு போய் நீங்க கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வாட்ஸ்அப்ல அந்த பத்து ரூபா நோட்டுக்கான சீரியல் நம்பர் வந்துரும் போல இருக்கு. அதை பார்த்துட்டு ஓ அந்த பத்து ரூபா நோட்டு வச்சிருக்க அப்படின்னா உங்களுக்கு வேலை.
ஓ
ஸோ இந்த மாதிரி நூதனமான ஒரு ஊழல் நடந்திருக்கு. இது கிட்டத்தட்ட எட்நூத்தி எண்பத்தெட்டு கோடி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இடி வந்து அங்கே வந்து ஒரு லெட்டர் ஒரு முப்பத்தி ரெண்டு பக்கத்துக்கு ஒரு இது அனுப்பியிருக்காங்க, ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
ஸோ இதுல இருந்து திசை திருப்புறதுக்காக தான் இவங்க எல்லாரும் உடனே என்ன பண்ணாங்க, எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லி அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஒரு நாடகத்தை நடத்தினாரு. ஐயோ நேரு மேல இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துருச்சு, அவ்வளவுதான், இதை கூட்டி கழிச்சு பார்த்தாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மக்கள் ஆல்ரெடி கடுமையான அதிருப்தியில இருக்காங்க. எப்ப பார்த்தாலும் ஒரு வேலை இல்லை, ஒரு வேலை அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு மனிதனோட ஒரு வாழ்க்கையே மாத்திரக்கூடியது.
இன்னைக்கு எத்தனை இளைஞர்கள், அப்பாவி இளைஞர்கள், ஒரு ஏழையா இருக்கிறவன் படிச்சுட்டு ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுவோம், இந்த எக்ஸாம்ல மட்டும் நமக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னா அவ்வளவுதான்டா என் வாழ்க்கையே மாறிடும் அப்படின்னு தன்னோட வாழ்நாள நீங்க பாத்தீங்கன்னா வருஷ கணக்குல எந்த வேலைக்கும் போகாம இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்றவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க.
ம்.
அப்ப நீங்க அப்ப என்ன பண்றீங்க அப்படின்னா, பணத்தை கொடுத்து தகுதியான இளைஞர்களுக்கு அந்த வேலை கிடைக்காம தகுதி இல்லாத ஒருத்தனுக்கு நீங்க இந்த வேலையை கொடுக்குறீங்க. எவன் பணத்தை கொடுப்பான்? நான் கண்டிப்பா அந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ண மாட்டேங்கிறவன் தானே பணம் கொடுப்பான். அப்ப நீங்க இவனுக்கெல்லாம் பணத்தை வாங்கி லஞ்சம் ஊழலை கொடுத்து பண்ணி அவனை கொண்டு நீ அரசு அதிகாரியா உட்கார வச்சீங்கன்னா அவன் நாளைக்கு அரசு அதிகாரியா வந்து என்ன பண்ணுவான்? அந்த முப்பது இருபத்தஞ்சு லட்சம் முப்பத்தஞ்சு லட்சத்தை எப்படி வசூல் பண்ணணும் தானே பார்ப்பான். அப்ப நாளைக்கு அவங்கள்ட்ட வரவங்கள்ட்ட லஞ்சம் கேட்பான்ல. அப்ப இப்படி ஒரு புறையோடி போன ஒரு சமுதாயத்தை உருவாக்குறதா உங்களோட வேலையா? அரசு பணிகள்ல தகுதி இல்லாதவர்களை கொண்டு போய் உட்கார வைக்கிறதுக்கு நீங்க எப்படிங்க உடந்தையா இருப்பீங்க? உங்களுக்கு இருக்கிறதெல்லாம் பத்தாதா? திருச்சியில பாதி உங்க பேர்ல தான் இருக்குது. எங்க திருச்சியில போய் கேட்டீங்கன்னா ஒரு ப இதே சொல்லுவாங்க விளையாட்டா, கருணாநிதி அவர்கள் வந்து நேருவை பார்த்து சொல்லுவாரா, எப்பா மலைக்கோட்டையாவது விட்டு வைப்பா, அதையும் உன் பேர்ல எழுதிடாதப்பா அப்படின்ற மாதிரி பேசிக்குவாங்க அவங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. திருச்சி மக்களை போய் கேட்டு பாருங்க, எங்க கையை வச்சீங்கனாலும் அது அவரோட ஐயாவோட தான் இருக்கும், நேரு அவர்களோட தான் இருக்கும். அங்க அவர் வச்சதுதான் சட்டம், எழுதப்படாத சட்டம் அவர் வச்சதுதான். எதனால அவரை பத்தி பேசுறதுக்கு வந்து பயப்படுவாங்க திருச்சியில, அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காரு. உங்களுக்கு என்ன காசுக்கு குறைச்சாலும் நான் கேட்கிறேன், எதுக்கு தேவையில்லாம இந்த மாதிரியான சின்ன சின்ன வேலைகள்ல கூட, அரசு வேலைகள்ல கூட நீங்க இப்படிதான் சம்பாதிக்கணும்னு அவசியமே கிடையாது. இப்ப அவர் வச்சிருக்கிற கோடியை இன்னும் பத்து தலைமுறைக்கு உட்காந்து அப்படியே பயங்கர இதா ஆடம்பரமா ஒரு அம்பானி குடும்பம் மாதிரி வாழ்ந்தாலே பத்து தலைமுறைக்கு வரும், அவ்வளவு வச்சிருக்கிறீங்க. ஏங்க திரும்ப திரும்ப இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறீங்க? அப்ப ஏன் ஒரு சாமானிய ஒரு ஏழை ஒரு ஒருத்தனோட இளைஞனோட வாழ்க்கையில நீங்க அடிச்சீங்கன்னா அந்த பாவம்லாம் எங்க போய் சேரும்? எத்தனை ஏழை இளைஞர்கள் வந்து ஐயோ நான் ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பது மார்க் எடுத்திருக்கான், நீங்க இருபத்தஞ்சு மார்க் எடுத்தவனுக்கு பணத்தை வாங்கிட்டு வேலை கொடுக்குறீங்க. அப்ப உட்காந்து வருஷ கணக்குல படிச்சு ப்ரிப்பேர் பண்றவன் முட்டாளா? எப்படி எத்தனை இளைஞர்களை நீங்க ஏமாத்திருக்கீங்க? ஏன் இந்த மாதிரி நீங்க பண்றீங்க? அப்ப இது என்ன ஆகும்னா காலப்போக்குல இளைஞர்களுக்கு ஒரு அரசுக்கு மேலேயே ஒரு நம்பிக்கை இல்லாம போயிரும்ல. ஏண்டா இவங்க எல்லாமே கரப்ஷன்டா, இவங்க பண்றது எல்லாமே ஊழல், இதுல என்ன சரியா இருக்கும்? அதுதான் இன்னைக்கு வந்து இந்த போதையை நோக்கி இவ்வளவு தூரம் அந்த விரக்தியோட இதுலதான் இந்த இளைஞர்கள் எல்லாம் இந்த போதையை நோக்கி போறது. அப்ப நீங்க அவனுக்கு ஒரு கான்பிடன்ட் கொடுக்கணும், இல்லையா வாப்பா உனக்கு ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறேன், ஸ்டார்ட் அப் பண்ண, அதுக்கான பிசினஸ்க்கு லோன் தரேன் அப்படி சொல்லணும். எல்லாத்தையும் நான் வாரி சுருட்டி என் வாயிலேயே போட்டுப்பேன் அப்படின்னா நீங்க என்ன அரசாங்கம் நடத்துறீங்க? இன்னைக்கு இந்த ஊழல் அப்படிங்கிறது வந்து எப்படி திமுக மலிஞ்சு கிடக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். நாலாயிரம் கோடி பேக்கேஜ்னாங்க, சிங்கார சென்னை பேக்கேஜ் அப்படின்னாங்க மேயரமா. இன்னைக்கு இந்தியாவிலேயே வந்து அழுக்கான நகரங்கள்ல முதல் நகரமா மதுரை இருக்கு, மூன்றாவது நகரமா நம்ம சிங்கார சென்னை இருக்கு. வெக்கமா இல்லை உங்களுக்கு இதை சொல்லிக்கிறதுக்கு? இதுக்கு எத்தனை பேக்கேஜ்? நாலாயிரம் கோடி பேக்கேஜ். எங்க வந்து நிக்குது பாத்தீங்களா? எங்க கொண்டாந்து நிறுத்திருக்கு பாத்தீங்களா? இது என்னன்னா சென்னை மாதிரியான ஒரு மெரிய ஒரு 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 சிட்டியை இது பண்ண நிர்வாகம் பண்றதுக்கு ஒரு மேயரை நீங்க எப்படி போடணும்?
ம்.
ம் நீங்க எப்படி போட்டிருக்கீங்க? ஒரு பொம்மை மாதிரி ஒரு பொண்ணை போட்டு அந்த அம்மாவை இங்கிட்டு இங்கிட்டு சுத்தி விடுறாங்க, இங்கிட்டு சுத்தி விடுறாங்க, ஏமா இங்கிட்டு திரும்பமா பாமா வாமா ஒரு எடுப்பார் கைப்புள்ள மாதிரி இருக்கிற ஒரு அம்மாவை போட்டு அவங்களும் என்ன செய்வாங்க? முதல்வர் போறாரு, முதல்வர் இருக்க கார்ல சைட்ல அந்த இவங்களோட ஏறி தொங்கிட்டு போறாங்க அவங்க, எஸ்கார்டுங்க போற மாதிரி. அந்த பதவியோட பவர் என்ன, நம்மளோட இது என்ன, வேல்யூ என்னன்னே தெரியாத அளவுக்கு இருக்கிறாங்க அவங்க. அவங்களுக்கு என்ன தெரியுது? எதா இருந்தாலும் பக்கத்துல எங்கிட்ட சேகர் பாபு என்ன சொல்றாரோ அதை பேசுறாங்க, எங்கிட்ட கே நேரு என்ன சொல்றாரோ அதை பேசுறாங்க. அவங்களுக்கான ஒரு சொ சொந்த ஒரு தெளிவான முடிவெடுக்கிறதுக்கான எதுவும் இல்லை அவங்க கையில. சும்மா பொம்மையா பேருக்கு ஒண்ணு போட்டு வச்சிருக்காங்க. அப்ப எப்படி நிர்வாகம் எப்படி இருக்கும்? இந்த லட்சணமா தான் இருக்கும். அடுத்து இவர் கே நேரு அவர்கள் பாத்தீங்கன்னா இவங்க தான் பேசிப்பாங்க, நாங்கெல்லாம் பகுத்தறிவுவாதிகள், நாங்க மூட நம்பிக்கையெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டோம், ஆச்சு போச்சுப்பாங்க. இவர் எங்க போயிருக்காருன்னு பாத்தீங்கன்னா நேத்து சட்டநாதர் கோயிலுக்கு போயிருக்காரு. எதுக்கு? நீங்க கோடி கோடியா கொள்ளை அடிச்சுட்டு சட்ட சிக்கல் எதுவும் வந்துடக்கூடாதுன்னு சட்டநாதர் கோயில போய் கும்பிடுவீங்க. இதான் உங்க பகுத்தறிவா? ஆஹ் இதனால தானே உங்களுக்கு இங்க இங்க இந்து மதத்துல அதுக்கான வாய்ப்பே கிடையாது ராஜா. நீங்க என்ன தப்பு செய்றீங்களோ அதுக்கான தண்டனையை நீங்க அனுபவிச்சே தீரணும். உங்க கர்மாவை நீங்க கழிச்சே தான் தீரணும். புரியுதா? இங்க வந்து அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் கிடையாது. சார் உங்களுக்கு உள்ள இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்துட்றேன் சார், என்னை டைரக்டா ப்ரொமோட் பண்ணிருக்கேன் சார், இந்த இந்த இதெல்லாத்துலயும் சட்ட பிரச்சனை இருந்ததுன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை ராஜா. நீ என்ன எத்தனை லட்சம் கொடுத்தாலும் சரி, அங்க என்ன தேங்காய் உடைச்சாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, நீ செஞ்ச கர்மாவை அனுபவிச்சே தான் ஆகணும். அதனால இந்த ஊழல்கள் எல்லாமே இன்னைக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாமே திமுகவுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்க போறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல லஞ்சம் ஊழல். பத்து வருஷம் பயங்கர பசியில இருந்துட்டு பகாசுரன் மாதிரி உள்ள பூந்து பாக்குறதெல்லாம் கபலீகரம் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாடே கந்தரகோணமாக்கி வச்சிருக்காங்க. அப்போ இருபத்தாறு எலெக்ஷன்ல மக்களுக்கு தெரியும் எப்படிலாம் இந்த லஞ்சம் ஊழலால என்ன பிரச்சனை, எங்க தொட்டாலும் நமக்கு பிரச்சனை. நம்ம வீட்டு பையனுக்கு வேலையில இருந்து, நம்ம குழந்தைகளோட படிப்புல இருந்து, பெண் குழந்தைகளோட பாதுகாப்புல இருந்து, பைப்ல திறந்த தண்ணி வர்றதுல இருந்து, சொத்து வரியில இருந்து, கரண்ட் பில்லுல இருந்து, வீட்டு வாடகையில இருந்து, வெளியே வீட்டை விட்டு வெளியே வந்தா நடக்க ரோட்டுல இருந்து, மழை பெஞ்சா போக தண்ணி வழி கிடையாது, வீட்டுல சாக்கடை போறதுக்கு சாக்கடையை கூவத்தை கா நீங்க தூர் வரல, ஆனா வருஷம் வருஷம் ஆயிரத்தி ஐநூறு கோடி நீங்க வந்து இது பண்ணிருக்கீங்க. இப்படி மக்கள் தொட்டதுல எல்லாம் பிரச்சனை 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 பிரச்சனைன்னு பிரச்சனைகளை மட்டுமே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க மக்களை நீங்க எப்படி இருபத்தாறு லட்சம் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க நம்புறீங்க? நீங்க கொடுக்குற ஓட்டுக்கு அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம் நினைச்சிட்டு இருக்கீங்க. இப்போ உதயநிதி அவர்கள் கூட மூணு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு, இது பெண்களுக்கான அரசு, பெண்கள் எல்லாரும் திமுக பக்கம் தான் இருக்காங்க, யார் யாருக்கெல்லாம் விடுபட்டு போயிருக்கோ அவங்களுக்கும் நாங்க ஆயிரம் ரூபாய் டிசம்பர்ல இருந்து கொடுத்துருவோம். எப்படி இந்த நாலு மாசம் நீங்க கொடுத்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா இப்ப ஏன் எத்தனை மாசம் பண்ணி கொடுக்கல? அதுக்கு முன்னாடி தகுதி இல்லாத குடும்ப தலைவிலா இருந்தவங்க இப்ப எப்படி தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிலா ஆனாங்க? இப்ப பெண்கள் கேள்வி கேட்பாங்கல்ல, ஏற்கனவே அஞ்சு வருஷமா கொடுக்கணும், கொடுக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல செப்டம்பர்ல இருந்து தான் கொடுக்க ஆரம்பிச்சீங்க, அதுலயே பாதி பெண்களுக்கு கொடுக்கல, இப்ப இந்த டிசம்பர்ல இருந்து கொடுப்பேன்னா எப்படி அந்த பெண்கள் ஏத்துப்பாங்க? அடுத்து நீங்க இங்க பெண்களுக்கு எந்த பாதுகாப்புமே கிடையாது, கேவலமா வந்து பெண்கள் வெளியே வர்றதுக்கே பயந்துட்டு இருப்பாங்க. ஆனா நீங்க வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா பெண்கள்லாம் அவ்வளோ அந்த அவங்க இதை விட்டுட்டு, ஆமா பையன் பொம்பளை பிள்ளைக்கு வெளியே அனுப்புறோம், அதுக்கு என்ன ஆனாலும் பிரச்சனை இல்லை, எங்க வீட்டுல எங்க மாமியார் முன்னெல்லாம் வயசு புள்ள வீட்டுல இருக்கு, அத்தா நீங்க போயிட்டு வாங்கன்னு வீட்டுல வயசானவங்களை வெளியே அனுப்ப, இப்பெல்லாம் வயசானவங்களை வெளியே அனுப்ப பயமா இருக்குது. ஐயோ அந்த கிழவியை வீட்டுக்குள்ள வைக்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஆம்பளைங்க வெளியே போக வேண்டியதா இருக்குது. இந்த லட்சணத்துல நீங்க வச்சுக்கிட்டு பெண்கள் எல்லாரும் திமுக பக்கம் தான் இருக்காங்களாம். பெண்கள் ஒருத்தரோட விட்டு திமுக கட்சியில இருக்க பெண்களே திமுக ஓட்டு போக மாட்டாங்க. இந்த தடவை எழுதி வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ங்கிறது ஏற்கனவே கருணாநிதி ஆட்சி காலத்துல ரெண்டே ரெண்டு சீட்டு ஜெயிச்சாங்க பாருங்க. அந்த மாதிரி கேவலமான ஒரு ரிசல்ட் வந்து இந்த தடவை திமுக கண்டிப்பா வருதா இல்லையான்னு மட்டும் நீங்க பாருங்க.
ஓகே மேம், கடைசி ஒரு கேள்வி மேம். நீங்கள் எஸ்ஐஆர் பற்றி சொல்லியிருந்தீங்க. ஆப்போசிஷன் கட்சி எல்லாமே ஒத்துக்கிட்டாங்க எஸ்ஐஆர். ஆனால் எஸ்ஐஆர் ஏற்கனவே நடைமுறையில் இருந்த விஷயத்தை திரும்ப கொண்டு வந்ததுக்கு இப்போ ஏன் மேம் திமுக கூட்டணி கட்சியெல்லாம் கொதிக்கிறாங்க?
ஆமாங்க, அவங்க ஊர்பட்ட போலி வாக்காளர்களை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல ஸ்டாலின் அவர்களே சொன்னது தானேங்க, போலி வாக்காளர்கள் இருக்காங்க நீக்குங்க, ஆர்கே நகர்ல போலி வாக்காளர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் இது பண்ணது தானேங்க.
ம்
கோர்ட்டுக்கே போனாருங்க, கோர்ட்டுக்கு போனாரு போலி வாக்காளர்கள் நீக்குங்க நீக்குங்கன்னு சொல்லிட்டு. அப்ப என்னங்க நீங்க இப்ப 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 என்னன்னா இவங்க ஆட்சியில இருக்கிறாங்க. இப்ப போலி வாக்காளர்கள் எல்லாம் நீக்கி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இறந்து போனவங்க எல்லாம் ஓட்டு போடுவாங்க.
ம்
செத்து போனவங்க எல்லாம் வந்து லிஸ்ட் எடுத்து வச்சுக்கிட்டு அவங்களுக்கெல்லாம் மத்தியானத்துக்கு மேல வந்து வந்து கள்ள ஓட்டு போட்டுட்டு போறது. டபுள் என்ட்ரி. ஒருத்தனுக்கே பாத்தீங்கன்னா ஊர்ல ஊர் பக்கம் ஒரு இது இருக்கும், இங்கே ஒண்ணு இருக்கும். காலையில அங்க ஓட்டு போடுவாங்க, சாயந்தரம் வந்து இங்கே ஓட்டு போடுவாங்க. இந்த மாதிரிலாம் போட்டு போட்டு நீங்க கள்ள ஓட்டு போடுறதுக்குன்னே நீங்க ஒரு தனி ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருவாக்கி வச்சவர் வந்து கலைஞர் அவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா இந்த அடையாறு பக்கத்துல அந்த குடியிருப்புகள்லாம் வச்சு பாருங்க, அதெல்லாம் இந்த இதுக்காகவே வந்து ஏற்படுத்தினார் அந்த குடியிருப்புகள் எல்லாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் ஒரு இதுல பேசியிருப்பாரு.
ஆ
அப்ப இந்த மாதிரி கள்ள ஓட்டு போடுறதுக்கு செத்து போனவங்களாம் நீக்கிட்டா நீங்க எப்படி கள்ள ஓட்டு போடுவீங்க?
ம்
டபுள் என்ட்ரிலாம் நீக்கிட்டா நீங்க எப்படி கள்ள ஓட்டு போடுவீங்க? அதானே உங்க பிரச்சனை. இது நிரந்தரமா ஒருத்தர் இடப்பெயர்வு. இப்ப நாங்க வந்து பர்மனண்டா குடும்பத்தோட போயிட்டாங்கங்க, இப்ப சென்னையில வேலை பார்த்துட்டு இருந்தாங்க இல்லைங்க. இந்த கோவிட் டைம்ல பாத்தீங்கன்னா பர்மனண்டா நிறைய பேர் ஊர் பக்கமே போய் செட்டில் ஆயிட்டாங்க. சென்னையில இருந்து போனவங்க வரல.
ம்
ஆனா அவங்க எல்லாருக்கும் ஓட்டிங்க தான் இருக்கு. அந்த ஓட்டர் ஐடியா அவங்க மாத்தல. அவங்க என்ன பண்ணிப்பாங்க, அவங்க ஊர் பக்கம் போய் ஏதாவது ஒண்ணு வாங்கியிருப்பாங்க. அப்ப இங்க என்ன பண்ணுவாங்க, பார்த்து வச்சுப்பாங்க, டேய் இந்த குடும்பத்துல அஞ்சு ஓட்டு இருக்குடா, யாருமே இல்லை, எல்லாம் குடும்பத்துல போயிட்டாங்க, குறிச்சு வச்சுக்கோ. குறிச்சு வச்சுட்டு மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேல போயிட்டு அத்தனை பேத்துக்கு நீங்க குத்திட்டு வந்துருவீங்க ஓட்டை. அப்போ இந்த மாதிரிலாம் நீங்க பண்றதுக்கு எஸ்ஐஆர்ல இனிமே வழி கிடையாது. அங்க வருவாங்க, செக் பண்ணுவாங்க, அந்த இடத்துல அவங்க இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க பேர் நீக்கிறோம். அவங்க எங்க இருக்காங்களோ அங்க ஃபார்ம் போகும், அங்க அவங்களோட பேர் வந்து ரெஜிஸ்டர் ஆயிடும்.
ம்
இதானே எஸ்ஐஆர். தகுதியானவர்களுக்கு வந்து வாக்குரிமை அட்டை வந்து வாக்காளர் அடையாள அட்டை இருந்தே ஆகணும். தகுதியற்றவர்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டை இருக்கக்கூடாது. சிம்பிளா இவ்வளவுதான். அப்ப ஏன் இதுக்கு நீங்க கத்துறீங்க? இதுக்கு நீங்க ஆதரவு தானே தெரிவிக்கணும். அப்புறம் உடனே சொல்றாங்க, இல்ல இல்ல நாங்க எஸ்ஐஆர் எதுக்கல, அவகாசம் தான் கேட்கிறோம், கால அவகாசம் பத்தாது அப்படின்றாங்க. என்ன கால அவகாசம் உங்களுக்கு வேணும்? அவங்க தான் கிட்டத்தட்ட எழுபதாயிரம் பேருக்கு மேல போட்டு வேலை செய்ய போறோன்றாங்க. பிளான் பண்ணி ஒரு நாளைக்கு இத்தனை பேருன்னு சொல்லி இதை நாற்பது நாட்குள்ள முடிப்போன்றாங்க. இது இல்லாம உங்களுக்கு வந்து பிப்ரவரி மாசம் வந்து நாங்க டிராஃப்ட் வெளியிடுவோம். டிராஃப்ட்டுக்கு அப்புறம் நாற்பது நாள் டைம் கொடுக்குறாங்க. சப்போஸ் உங்களுக்கு ஒரு பூத்துல நீங்க வந்து அப்படியே ஐயோ இத்தனை கோடி வாக்காளர்கள் இருக்காங்க, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு திமுக குதிக்குது. அத்தனை கோடி நீ ஏன் பாக்குறீங்க? ஒரு பூத்துக்கு ஆயிரத்தி இருநூறு வாக்காளர் தான் அதிகபட்சம்.
ம்
சில பூத்துல எல்லாம் அறுநூத்தி தொண்ணூறு, எழுநூறு, எட்நூறு வாக்காளர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. அவ்வளவு சின்ன பூத்தும் இருக்கு. அப்ப உங்க பூத்துக்கு காங்கிரஸ்க்கான பிஎல்ஏ இருக்கிறாங்க, உங்க திமுக பிஎல்ஏ இருக்காங்க, விசிகே பிஎல்ஏ இருக்காங்க. நீங்க உங்க பூத் லிஸ்ட் எடுத்துட்டு போயிட்டு யார் யாரெல்லாம் நீக்கப்பட்டிருக்காங்க? ஒரு பூத்துல ஐம்பது பேர் நீக்கப்பட்டிருக்காங்களா? ஐம்பது பேரோட ஃபார்ம் எடு, உனக்கு என்னென்ன ப்ரூஃப் இருக்கு? இல்லையா? அப்போ உனக்கு வேற ஊர்ல ப்ரூஃப் இருக்கா? அங்க வாங்கிட்டியா? இதெல்லாம் செக் பண்ணிட்டு, அப்படி இல்லைன்னா அந்த தேர்தல் கமிஷன்ல எடுத்துட்டு போயிட்டு இந்த இதை கொண்டு கொடுக்க உங்களுக்கு எத்தனை நாள் ஆகும்? நாற்பது நாள் பத்தாதா?
ம்.
ஆஹ் அப்ப யாரை லூசாக்குறீங்க? அப்ப இன்னும் அதையும் ஒத்துக்கோங்க, எங்களுக்கு நிர்வாகத்திறன் இல்லை, எங்களுக்கு வந்து மாநில அரசு நிர்வாகிகளை வச்சுதான் வந்து இந்த வேலையை செஞ்சாகணும், இதை திறம்பட வந்து தேர்தல் ஆணையத்தோட ஒப்பிக்க ஒத்து இது பண்ணி இதை இம்ப்ளிமெண்ட் பண்ற அளவுக்கு, எக்ஸிக்யூட் பண்ற அளவுக்கு எங்களுக்கு வந்து நிர்வாகத்திறன் இல்லைன்னு வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து அப்பட்டமா ஒத்துருக்கிறாரு. இது என்னங்க இருக்குது இதுல? இதுல ஒரு தெளிவா எல்லாருக்கும் தெரியுது, வாக்காளர் திருத்தம்ங்கிறது பண்ணியே தானே ஆகணும். இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சி காலத்துல எத்தனை முறை பண்ணியிருக்கு? அப்பெல்லாம் நீங்க ஏன் கதறல, இப்ப ஏன் கதறீங்க? இது என்ன ஒரு மைண்ட் செட்னா, மத்திய அரசு எதை செஞ்சாலும் நான் எதிர்ப்பேன், மத்திய அரசு எதை பண்ணாலும் நான் அதுக்கு வந்து ஒரு மறுத்து பேசுவேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு. ரெண்டாவது, இங்க சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு கிடக்கு, தமிழக மக்கள் கடுமையான அதிருப்தியில இருக்காங்க. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா திசை திருப்புறதுக்கு இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே இது என்னன்னா, இந்த ஆட்சி நாலரை வருஷம் எப்படி போயிட்டு இருக்குன்னா, அந்த diversion, take diversion take diversion கொண்டு போய் திருப்பதியில நிறுத்திட்டாங்க பாருங்க. அந்த மாதிரி இவங்க டைவர்ஷன் பாலிடிக்ஸே தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இதுவா இல்ல அதுல இருந்து மக்கள் அதுல திருப்பு, ஏ இங்க ஒரு பிரச்சனை அதுல இருந்து இதுல திருப்பு. ஒரு டிஆர் பாலு ஒன்று சொல்லியிருப்பாரு பாருங்க, இல்ல இல்ல நீங்க ஆர்ப்பாட்டம் எப்ப பண்ணாதீங்க, நாளைக்கு கழிச்சு இதை இந்த இஷ்யூ எடுத்தீங்கன்னா அது வந்து அப்படியே கேமஃபிளாஜ் ஆயிரும் அப்படின்னு.
ம்.
இதுதான் இதுதான் இவங்களோட டெக்னிக். மக்களை திசை திருப்பி வேற ஏதோ ஒரு விஷயத்த அதுல கொண்டாந்து அப்படியே அதை கேமஃபிளாஜ் பண்றது. இதை தான் இவங்க இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. இது ரொம்ப நாளைக்கு செல்லுபடியாகாது. மக்களுக்கு புரியுது இல்ல, ஓ என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீங்க என்னத்தையா பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு மக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களே இன்னைக்கு. அப்போ மக்களே பதில் சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் அப்படின்றது வந்து இன்னொன்னு, இந்த இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேரை வந்து நீக்குனாங்க.
நினைக்கிறாங்க.
யாரை கேட்டு நீக்குறீங்க? இப்ப டி நகர்ல சத்யாங்கிறவர் ஒரு கேஸ் போட்டிருக்காருல, பதிமூணாயிரம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு டி நகர்ல. யாரை கேட்டு நீக்குனீங்க? அப்ப அவங்களெல்லாம் எப்படி சேர்க்கறது? அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இது நிறைய இடங்கள்ல நடந்திருக்கு. நிறைய தொகுதிகள்ல ஆயிரக்கணக்கான வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க, இவங்களுக்கு ஃபேவர் இல்லாதவங்க. இப்ப இந்த எஸ்ஐஆர் நடந்துச்சுன்னா அதெல்லாம் சேர்க்கப்பட்டுரும். அப்போ எதுக்கு கதறுது திமுக அப்படின்னா, திமுக நம்ம எப்பவுமே சொல்றது ஒரு திட்டம் வருது அப்படின்னா திமுக கதறுது அப்படின்னா அது மக்களுக்கான நலத்திட்டம்னு அர்த்தம். மக்களுக்கு நல்லது நடக்க போகுது, சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். திமுக ஒன்ன வரவேற்குதுன்னா மக்களுக்கு ஏதோ கெடுதல், அதுல அவங்களுக்கு ஆதாயம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். இவ்வளவுதான் சிம்பிள். அப்ப திமுக கதறுது அப்படின்னா இது மக்களுக்கான நலத்திட்டம். ஏற்கனவே சிஏஏ கதறினாங்க பாருங்க, ஐயோ முஸ்லீம்கள் எல்லாம் வெளியே துரத்திடுவாங்களா, முஸ்லீம்கள் எல்லாம் வெளியே அனுப்பிடுவாங்களா. இப்ப என்ன கதறாங்க? சிறுபான்மையினர் எல்லாம் அதுல இருந்து எடுத்து விட்டுருவாங்களாம், பெண்கள் எல்லாம் எடுத்து விட்டுருவாங்களா. எப்படி எடுத்து விடுவாங்க? சிறுபான்மையினர்லாம் இங்க இந்தியன் சிட்டிசன் கிடையாதா? அப்ப இவங்க மைண்ட் செட் அப்படிதான் இருக்கா? அதனால இங்க வேலை செய்யக்கூடிய மாநில அரசு அலுவலர்கள் தான் இந்த வேலையை செய்ய போறாங்க. அதனால இங்க இருக்கிற கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் எல்லாம் வந்து அசிங்கப்படுத்துறாரு ஸ்டாலின் அவர்களே. அவங்களே வந்து இன்எஃபிஷியன்ட், அவங்களால இதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து குறைவா வந்து எடை போடுறாரு அப்படின்றதையும் அவர் முதல்ல புரிஞ்சுக்கணும். எஸ்ஐஆர் அப்படிங்கிறது வந்து காலத்தின் கட்டாயம், கட்டாயமா இதை வந்து செஞ்சாகணும். புதிய வாக்காளர்களையும் சேர்த்தாகணும், இரட்டை பதிவு தகுதி இல்லாத வாக்காளர்களையும் நீக்கணும். அப்பதான் வந்து அது சரியா வரும்.
ஓகே மேம், மேம் உங்கள் அற்புதமான கருத்துக்களை இளைய பாரதோட பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி மேம்.
நன்றிங்க.